கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க ஜும்மாவுடைய நாளில் இருந்துட்டு இருக்கோம். இந்த நாளில் இரவுக்குள்ள இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து முடித்துக் கொள்ளுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த வாஜிஃபாவை நீங்கள் ஓதி பாருங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கான நல்லதை வந்து இதன் மூலமாக அனுபவித்துக் கொள்வீங்க. அல்லாஹ் உடனே நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை இதற்கு பின்னாடி ஆமீன் கூறி கொடுத்து விடுகிறான். அவ்வளோ ஒரு பிரத்யேகமான அமலாக இருக்கு. அதனால நாம கேட்டு எத்தனையோ விஷயங்கள் கிடைக்காமல் இருந்தாலும் கூட இந்த அமல்களின் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதுல நம்ம இன்னைக்கு 3 விஷயம் பார்க்க போறோம். 2 வந்து குர்ஆன்ல வரக்கூடிய துவா, 1 வந்து பாத்தீங்கன்னா சலவாத்து. இது மூன்றையுமே இன்னைக்கு ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சலவாத்தோட ஆரம்பிங்க. இந்த சலவாத்து வந்து பாத்தீங்கன்னா உலக முஸ்லீமான முஹ்மீன்களுக்காகவே நம்ம ஓதக்கூடிய சலவாத்தாக இருக்கு. பொதுவாக ஜும்மாவுடைய நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, என் மீது அதிகமாக சலவாத்து கூறுங்கள், அந்த சலவாத்து என் இடத்துல கொண்டு வந்து காண்பிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஜும்மாவுடைய நாள் வந்தாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காலையிலிருந்து ஆகட்டும் இரவு தூங்குற வரையுமே நம்ம அதிகமாக சலவாத்து சொல்வது நம் மீது சுன்னத்தாக இருக்கு, நம்மளுடைய கடமையாக இருக்குது. அப்படி நம்ம ஓதக்கூடிய சலவாத்தை இந்த சலவாத்தாக நீங்க அமைத்துக் கொள்ளுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சலவாத்து ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வ அலல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்துக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதுல அல்லாஹ்விடத்துல சொல்றோம், யா அல்லாஹ் உன்னுடைய அடியாராகிய உன்னுடைய தூதராகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உன்னுடைய சாந்தியும் சலாமும் உண்டாவதாக. அதே மாதிரி முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்கள் மீதுமே உன்னுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அப்படின்னு நம்ம சொல்றோம். சுபஹானல்லாஹ், யோசிச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம சலாம் சொன்னாவே அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து ஒரு முஸ்லீமை பார்த்து சலாம் சொன்னாவே 10 நன்மை நல்லா சொல்றான். இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒவ்வொரு முஹ்மீனான முஸ்லீமானவர் ஆண் பெண் அனைவருக்குமே உன்னுடைய சாந்தியும் சலாமும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நம்ம மனிதருக்கு சலாம் சொல்றோம் அப்படிங்கிறோம், அதுதான் நம்ம நபிக்கு சொல்லும் போது சலவாத்துன்னு சொல்றோம். சலாமும் சலவாத்து ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே நம்ம அல்லாஹ்விடத்துல மற்றவங்களுக்காக கேட்கக்கூடிய துவா தான். சலவாத்துனா நபிக்காக கேட்போம், சலாம்னா நம்ம மற்றவங்களுக்காக, நம்ம யாரை பார்த்து நேர்ல சொல்றோமோ அவங்களுக்காக கேட்போம். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே அடங்குது. நபிக்காக நம்ம கேட்ட சலவாத்தும் இதுல இருக்கு. அதே மாதிரி முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்குமே நாம வந்து என்ன பண்ணிருக்கோம், சலாம் கூறியிருக்கோம். அப்ப மொத்தமா உங்களுக்கு எத்தனை நன்மை கிடைக்கும், முஹ்மீனான முஸ்லீமானவர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துடைய எண்ணிக்கையில நமக்கு 10 மடங்கு கிடைக்குமாவா. ஏன்னா ஒரு தடவை சலாம் சொன்னா நமக்கு 10 நன்மை கிடைக்கும். அப்ப அதுலயே வந்து முஹ்மீனான முஸ்லீமான அனைவருமே அடங்கும் போது அவங்க எல்லாருக்குமே நம்ம இந்த ஜும்மாவுடைய நாள்ல சலாம் சொன்ன பாக்கியம் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்றவங்களுக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருக்கு. 10 நன்மைகள் உயர்த்தப்படும், 10 பாவங்கள் வந்து மன்னிக்கப்படும், தரஜாக்கள் வந்து உயர்கிறது, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுகிறது, அல்லாஹுடைய அருள் 10 மடங்காக கிடைக்கிறது. அல்லாஹுடைய அருள் கிடைத்தாவே நம்முடைய தேவைகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சிறப்பு மிக்கதாக இந்த ஒரு வரியிலேயே நம்ம எல்லாமே வந்து பெற்றுக்கொள்றோம். அப்ப முதல்ல இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. இந்த சலவாத்தை வந்து எத்தனை முறை ஓதணும்னா 21 முறை ஓதிக்கோங்க. இன்னும் அதிகமாக ஜும்மாவுடைய நாள்ல நீங்க எப்ப வேணா இதை வந்து மனப்பாடம் பண்ணி ஓதிக்கொண்டே இருக்கலாம். அதனால முதல்ல இதை 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிவிட்டு அடுத்தது இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சூரா நூஹ்ல வரக்கூடிய 28வது வசனம். அதாவது சூரா 71, அதுல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்ட ஒரு துவாவை அல்லாஹ் வைத்திருப்பான். அந்த துவா தான் ரப்பிகு ஃபிர்லி வலிவாலி தைய வலிமன் தஹல பைத்திய முஹ்மினன் வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வலா தஜீதில் லாலிமீன இல்லா தபாரா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எனக்கு, என் பெற்றோருக்கு, இன்னும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்களுக்கு, என்னோடு பிரவேசித்தவர்களுக்கு அனைவருக்குமே நீ மன்னிப்பை தருவாயாக. முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருக்குமே நீ மன்னிப்பை தருவாயாக. இன்னும் அநியாயக்காரர்களுக்கு உன்னுடைய அழிவுதான் கிடைக்கும், அவர்களுக்கு நீ உன்னுடைய அழிவை அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம கூட இருக்கக்கூடிய நம்ம பெற்றோர், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, நம்பிக்கையானவங்க, முஹ்மீனான முஸ்லீமான அனைவருக்குமே நம்ம என்ன கேட்குறோம்? பாவ மன்னிப்பு கேட்குறோம். எங்களெல்லாம் மன்னிச்சிடலாம். அதே மாதிரி கெட்டவங்கெல்லாம் அநியாயமானவங்களா இருந்துட்டு இருக்காங்க இந்த சமுதாயத்துல, உன்னை வந்து மறுத்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிரானவங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு உன்னுடைய தண்டனையை அதிகப்படுத்துன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இந்த துவால வந்து பாத்தீங்கன்னா எப்படி முதல் துவால முதல் சலவாத்துல நம்ம சொன்னோமே, நபி அவர்களுக்கு மட்டும் நம்ம சலாம் சொல்லாம ஒரு முஹ்மீனான முஸ்லீமான ஒரு சமுதாயத்துக்கே சொன்னோன்ட்டு அப்ப எவ்வளவு நன்மை கிடைக்குதோ அதே மாதிரி நமக்கு மட்டும் மன்னிப்பு கேட்காம முஹ்மீனான முஸ்லீமான அனைவருக்குமே நம்ம மன்னிப்பு கேட்கும் போது அவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தடவை பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நம்மளுடைய ஒரு பாவத்தை மன்னிக்கிறது மட்டும் கிடையாது, அதுக்கு பகரமாக நன்மையும் எழுதுகிறான். அப்ப பாவமும் மன்னிக்கப்பட்டு நன்மையும் எழுதப்படுது. அப்போ முஹ்மீனான முஸ்லீமான அனைவருக்காகவும் நீங்க பாவ மன்னிப்பு கேட்டால் அவங்க செய்த அளவுக்கான பாவங்களும் நமக்கு வந்து மன்னிக்கப்பட்டு நமக்கு அந்த அளவுக்கான நன்மையும் கிடைக்குது. ஒருத்தவங்களுக்கு நம்ம எந்த விதத்துல நன்மையை கேட்டாலும் அல்லாஹ் அதை நமக்கு நன்மையாதான், அல்லாஹ் அதை நமக்கு நன்மையாக எழுதுறான். நீங்க சலாம் சொன்னாலும் நன்மைதான், சலவாத்து சொன்னாலும் நன்மைதான், அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டாலும் நன்மைதான், அவர்களுக்காக துவா செய்தாலும் நன்மைதான். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இதுவும் வந்து ஒரு சமுதாயத்துடைய நன்மை அளவுக்கு இந்த ஜும்மா நாள்ல கிடைக்குது. அந்த அளவுக்குலாம் முஹ்மீனான அளவுக்கு முஸ்லீமான அளவுக்குலாம் வந்து நம்மளால வந்து நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது. எவ்வளோ நேரம் இபாதத் செஞ்சாலும் ஜும்மா நாள்ல இந்த எண்ணிக்கையை நம்ம அடைந்து கொள்ள முடியாது. அதற்கு தான் நம்ம இந்த மாதிரி விஷயத்த ஓதுறோம். அப்ப இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. கடைசியா மூன்றாவதா என்ன ஓதுறீங்கன்னு பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அதாவது இந்த துவாவுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த துவாவை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து ஓதும் போது மலக்குமார்கள் சொன்னாங்களாமா, யாரோ ஒருத்தவங்க இதுவரையும் அழைக்காத குரலை கொண்டு வார்த்தைகளை கொண்டு உங்களை அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்களாமா. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானாமா, அதுதான் நபி யூனுஸ் அவர்கள், அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளிருந்து என்னை இந்த வார்த்தையை கொண்டு அழைக்கிறாங்க, இந்த வார்த்தையை கொண்டு அழைத்தால் நான் மறுக்காமல் எந்த சமுதாயம் அழைத்தாலும் சரி என்னுடைய அடியார்கள்ல அவர்களுக்கு நான் பதில் தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு பாவ மன்னிப்பு துவாவை நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல ஓதனோம்னா எந்த கஷ்டம் இருந்தாலும், என்ன ஒரு நிகழ்வு வந்து நமக்கு வந்து ரொம்ப துன்புறுத்தலா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான். நமக்கு இது தேவை அது தேவைன்னு நம்ம நிறைய நினைக்கிறோம். ஆனா நமக்கு தேவைகளுக்கு மிஞ்சினதாக என்ன இருக்குன்னு பார்த்தா பிரச்சனைகள் தான் இருக்கு. வாழ்க்கையில நமக்கு அதிகமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. இந்த கஷ்டம் தீராதான் அந்த கஷ்டம் தீராதான் நாமளும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கோம். அப்படிப்பட்ட அத்தனை கஷ்டத்தையும் தீர்க்கிறதுக்கு நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த ஒரு துவாவே போதும். இதை நீங்க 21 முறை ஓதுங்க. இப்ப இதை எப்ப ஓதணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இதை ஜும்மாவுடைய நாள்ல தூங்குற வரையும் நீங்க இரவுக்குள்ள எப்ப வேணா ஓதிக்கலாம். ஆனா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா, பள்ளிவாசல்ல ஜும்மாவுடைய தொழுகை முடியும் பாருங்க, கொத்துபா ஆரம்பிச்சு முடியும் பாருங்க, அந்த நேரத்திலையும் அதே மாதிரி அசருக்கு பின்னாடி இருக்குது பாருங்க, மஹ்ரிப் வரை இருக்கக்கூடிய நேரம், அது ரொம்ப ஸ்பெஷலான நேரம். அந்த நேரத்துல ஓதுவது இன்னும் ஸ்பெஷலா இருக்கும். அதே நேரத்துல நமக்கு ஜும்மாவுடைய நாள்ல கடைசி நொடி வரையுமே அந்த ஜும்மாவை சிறப்பிப்பது நமக்கு நல்லதாக இருக்கும். அதனால நீங்க வந்து ஜும்மாவுடைய நேரத்துல ஓதல, அசருடைய நேரத்துல ஓதலைன்னு சொல்லிட்டு விட்டுறாம இரவு வரையுமே நீங்க தூங்குவதற்குள்ள அந்த ஜும்மாவுடைய நாளை சிறப்பித்துக் கொள்ளுங்க. கடைசி நொடியில் இதை ஓதுனாலும் கூட இதனுடைய பரக்கத்தால செலவாத்து சொன்ன நன்மை, பாவ மன்னிப்பு கேட்ட நன்மை, அதே மாதிரி வந்து என்ன ஆகும், உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுன்னு சொல்லிட்டு அனைத்தையுமே அல்லாஹுடைய புறத்துல இருந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள் அதிகமாக நல்ல அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. நம்ம ஒரு வாஜிஃபா போட்டிருக்கோம். அதை ஓதினால் சரி உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்து ஒரு ஏழை கூட செல்வந்தர் ஆயிடுவாங்க. நம்மளுடைய நிலைமையில ஒரு பெரும் மாற்றத்தை தரக்கூடிய ஜும்மா நாள்ல எதை ஓதுனாலும் ஓதாட்டினாலும் சரி அதை கண்டிப்பா ஓதிடணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமலை வந்து நம்ம போட்டிருக்கோம். அதையும் இன்னைக்கு தூங்குவதற்குள்ள எப்ப பார்த்தாலும் சரி நீங்க ஓதிடுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.